கிருஷ்ணகிரி அருகே ஸ்ரீ ஜோடு பசவேஸ்வரர் ஆலய திருவிழா. இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் திருவிழாவில் பக்தர்கள் அருள் வந்து கரடி போல் சென்று ஆட்டுப்பால் குடித்து வழிபாடு. பக்தர்கள் தலையில் தேங்காய் உடைத்தும் நேர்த்திக்கடன். கிருஷ்ணகிரி மற்றும் தர்மபுரி மாவட்டத்தை சேர்ந்த பழங்குடியினர் இனத்தை சேர்ந்தவர்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிருஷ்ணகிரி அடுத்த குப்பம் சாலையில் உள்ள குருவிநாயனப்பள்ளி பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ஸ்ரீ ஜோடு பசவேஸ்வரர் ஆலயத்தில் விழா கொண்டாடுவது வழக்கம். அதன்படி கிருஷ்ணகிரியில் உள்ள மேல் சோமார்பேட்டை, பெரியமுத்தூர், குட்டூர், சுக்கம்பட்டி, கனகமுட்லு, பேயனப்பள்ளி, துடுக்கன அள்ளி மற்றும் தர்மபுரி மாவட்டம் நல்லம்பட்டி உள்ளிட்ட பதினெட்டு கிராமங்களை சேர்ந்தவர்கள் தாங்கள் வளர்க்கும் ஆடுகளுடன் கிராமங்களை காலி செய்து பல்வேறு வனப்பகுதிகளுக்கு சென்று அங்கேயே தங்கி ஆடுகளை மேய்த்து கொண்டு பின்னர் வறட்சி நீங்கிய பின் தங்கள் சொந்த ஊர்களுக்கு வருவது வழக்கம். அதன்படி சொந்த ஊருக்கு வந்தவர்கள் முதலில் குலதெய்வமான குப்பம் சாலையில் உள்ள ஸ்ரீ ஜோடு பசவேஸ்வரர் ஆலயத்தில் தங்கள் குடும்பங்களுடன் வந்து டென்ட் அமைத்து அங்கேயே தங்கி சமைத்து சாப்பிட்டனர். மேலும் அவர்களது உறவினர்களையும் வரவழைத்து அவர்களுக்கும் உணவளித்தனர். பின்னர் இரண்டு நாட்களாக சேகரித்து வைத்த ஆட்டுப்பாலினை சுவாமிக்கு படைத்து சிறப்பு பூஜை செய்து வழிபட்டனர். பின்னர் அங்கிருந்தவர்கள் அருள் வந்து கரடி போல் சத்தமிட்டு கோவிலை சுற்றி வந்தனர். அவர்களுக்கு பூசாரிகள் மற்றும் பக்தர்கள் உணவளித்தனர். பின்னர் சுவாமியின் முன்பு வைக்கப்பட்டிருந்த ஆட்டுப்பாலினை கரடி போல் வந்தவர்கள் நாக்கால் நக்கி குடித்தனர். தொடர்ந்து குழந்தை இல்லாதவர்கள் மீது பூசாரி நடந்து சென்று ஆசீர்வாதம் செய்து மணிப்பிச்சை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஆந்திர, கர்நாடக மாநிலங்களைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். நாம் வந்து மேல் சுமரப்பேட்டை, கிருஷ்ணகிரி பக்கம் மேல் சுமரப்பேட்டை. நாங்கள் வந்துட்டு திருவிழா நடத்துகிறோம். ரெண்டு வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து திருவிழா நடத்துகிறோம். அதை வந்து ரோடு பஸ் கோயிலுன்னு சொல்லிட்டு அந்த கோயிலில் வந்து ஏழு ஏழு ஒரு ஜனத்தும் சேர்ந்து உக்கா- இருந்து நாம் அந்த சாமியை வந்து நைட்டு ஞாயிற்றுக்கிழமை வந்து நைட்டு இங்கேயே ஆல்ட் ஆகிட்டு விடிகாலம் வந்து விடிகாலம் பூஜை ஏ ஒம்பது ஏழரை ஒம்பது டு பத்தரை மட்டும் பூஜை. தலைமையில காய் வடிக்கிறது, பால் சாப்பிட்றது, பல விசேஷங்கள் நடக்குது. அதனால அனைவரும் மக்களும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இங்கே வந்து சாமியை வேண்டி நல்லதை நினச்சிட்டு போகிறாங்க சார். நம்ம ஆடு மாடு ஆஹ், மனுஷன் எல்லாமே நல்லா இருக்கிறதுக்கோசரம் வேண்டிக்கிறோம் சார்.
வணக்கம். குறும்பர் பழங்குடியின மக்கள் வந்து நாங்கள் அந்த கோயிலில் வந்து திருவிழா செய்கிறோம். பதினெட்டு ஊர் வந்து இங்கே சேர்ந்து திருவிழா செய்கிறோம். சோமார்பேட்டை, கீழ் சோமார்பேட்டை, மேல் சோமார்பேட்டை, நல்லம்பட்டி, சொக்கம்பட்டி, பெரியமுத்தூர், சின்னமுத்தூர் அப்படின்னு கனகமுட்டில் இந்த பல ஊர்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டு இங்கே வந்துடுவோம்.
கணக்கு பாரம்பள்ளி
குடும்பத்தோடு வந்து இங்கே தங்கி திருவிழா செய்கிறோம். அதுக்கடுத்து காலையில் ஒன்பது மணிலேருந்து தேங்காய் உடைக்கிறது, தொட்டி தூக்குறது, தலை தேங்காய், தலை தலை தேங்காய் தலை மேலே வந்து சாமி வந்து தேங்காய் உடைப்பாங்க.
தலைமையில காய் தேங்காய் வடிக்கிறது, தலை.
அடுத்து தொட்டி தூக்குறது. இது வந்து பழங்குடியின மக்கள் சார்பாக பண்ணுறோம். இந்த திருவிழா எதுக்காக நாங்கள் நடத்துகிறோம்னா, எங்கள் ஆடு மாடு செழிக்கிறதுக்கு, விவசாயம் செழிக்கிறதுக்கு, அந்த பாலை கொண்டு வந்து படைச்சி சாமிக்கு படைச்சி திருவிழாவை வச்சு கொண்டாடுறோம் நாங்கள்.
பழைய பாலம்.